இன்று இரவு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அறிவியலும் ஆன்மீகமும். அறிவியலில் பல பிரிவுகள் இருக்கிறது. அதில் வேதியியல் நான் படித்தவன். வேதியியல், பௌதீகம், விலங்கியல், இது எல்லாம் என்னுடைய கல்லூரி படிப்பில் நான் படித்து தெரிந்து கொண்ட விஷயங்கள். அதுதான் வேதியியல், அறிவியல். ஆன்மீகம் ஆன்மீகம் என்பது ஆன்மாவை அறிந்து கொள்வது. ஆனால் அதை மாற்றிவிட்டார்கள். கடவுள் சம்பந்தமாக சொல்வது, பேசுவது, எழுதுவது, பிரசங்கம் பண்ணுவது எல்லாமே ஆன்மீகமாக சொல்லிவிட்டார்கள். உண்மையில் ஆன்மீகம் என்பது ஆன்மாவை அறிவது. அந்த ஆன்மாவை அறிந்தவர்கள் ஞானிகள். கௌதம புத்தரை சொல்லலாம், மகாவீரரை சொல்லலாம், இன்னும் பலரை சொல்லலாம். அவர்களெல்லாம் தன்னை உணர்ந்தவர்கள். தான் யார், நான் யார் என்று கேட்டு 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 அவர்கள் அறிந்தவர்கள்தான் ஞானிகள். அதுதான் ஆன்மீகம். ஆன்மா ஆன்மா என்பது உயிர்தான். ஐந்து புலன்களால் ஆனதுதான் இந்த உயிர். அது இல்லை என்றால் வெறும் உடல்தான், அது பிணத்திற்கு சமம். இந்த உடலும் உயிரும் சேர்ந்திருக்கும் பொழுதுதான் அங்கே ஆன்மீகம் தொடங்குகிறது. ஆன்மா எங்கே இருக்கிறது, எப்படி வந்தது, அது எங்கிருந்து வந்தது, எங்கே போகும் என்று ஆராய்ந்து அறிந்தவர்கள் ஆன்மீகவாதிகள். என் பார்வையில், என் கணக்கில் அப்படித்தான் சொல்ல வேண்டும். சரி, இப்போ அறிவியலில் நான் ஒன்று விஷயத்தை நான் சொல்லப் போகிறேன். அது என்னவென்றால், மெர்க்குரி, தமிழிலே பாதரசம் என்பார்கள். இந்த பாதரசம் என்பது தண்ணி போல இருக்கும், உருட்டி விட்டா ஓடும். அது இயற்கையாக பாதரசம் கிடைக்காது, மெர்க்குரி கிடைக்காது. மெர்க்குரி என்ற ஒரு கிரகமும் இருக்கிறது, அதை விட்டு விடுவோம். இந்த பாதரசம் மெர்க்குரி இரண்டு மூலப்பொருளை சுத்தப்படுத்தினால் இது கிடைக்கும். அது என்ன ரெண்டு பொருள் என்றால், இங்குலிகம் என்ற ஒரு தாது, பில்சுபார் என்ற இன்னொரு தாது. அந்த இரண்டையும் பகுப்பாய்வு செய்தால், அதாவது அதை சுத்தப்படுத்தினால், அதிலுள்ள கழிவுகளை நீக்கிவிட்டால் அதிலிருந்து சுத்தமான இந்த மெர்க்குரி பாதரசம் கிடைக்கும்.
இதை எதற்காக அதை பற்றி நான் சொல்கிறேன் என்றால், இந்த பாதரசத்தை வைத்து லிங்கத்தை செய்துள்ளார்கள். அதற்கு வேறு பெயரெல்லாம் சொல்கிறார்கள். இந்த லிங்கத்தை உஜ்ஜயின் என்ற இடத்தில், மத்திய பிரதேசத்திலே இருக்கக்கூடிய உஜ்ஜயின் என்ற இடத்திலே அந்த லிங்கம், பாதரச லிங்கம், மெர்க்குரி லிங்கம் இருப்பதாக நான் படித்தேன். நான் சென்று வந்துள்ளேன். ஆனால் அப்படி இருந்ததா எனக்கு தெரியவில்லை, ஞாபகம் இல்லை. இது இப்போது என்ன கதை அளக்கிறார்கள் என்றால், இதை வழிபட்டால் உங்களுக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி என்று சொல்லக்கூடியதெல்லாம் போய்விடும், பாசிட்டிவ் எனர்ஜி வரும், உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இப்படியெல்லாம் அவர்கள் கதை அளக்கிறார்கள். அப்படி அல்ல, அது ஒரு லிக்விட் மெட்டல், அவ்வளவுதான். நமக்கு பொதுவாகவே உலோகங்களை மெட்டல் அண்ட் நான் மெட்டல் என்று சொல்லுவோம். அந்த மெட்டலில் வரக்கூடியது தான் இந்த மெர்க்குரி. அரிதுதான், அதை லிங்கமாக மாற்ற முடியும். சித்தர்கள் செய்துள்ளார்கள். அதற்காக அவர்கள் வேறு பொருளை கலந்துள்ளார்கள். சல்ஃபரை என்று சொல்ல கந்தகத்தை கலந்ததாக ஒரு செய்தி இருக்கிறது. இல்லது வெள்ளி, அது ஒரு உலோகம்தான். அந்த வெள்ளியை கலந்து உருக்கி கலந்து அதிலிருந்து செய்ததுதான் இந்த பாதரச லிங்கம். இது அறிவியல். இதனால் எந்த நன்மையும் தீமையும் இல்லை. ஆனால் இந்த ஆன்மீகத்தில் இதெல்லாம் பொய் தான். வரக்கூடிய அனைத்துமே பொய்கள் தான். இதை வீட்டில் வைத்திருந்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், நினைத்த காரியம் நடக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும், அறிவு வளரும், இப்படியெல்லாம் அவர்கள் சொல்வார்கள். அது ஆன்மீகம் என்று அவர்கள் சொன்னாலும் அது ஆன்மீகம் அல்ல, அது வெறும் கதைதான். யாரு வேண்டுமானாலும் இதை லிங்கமாக வைத்து வைத்திருக்கலாம். குறைந்த விலையிலும் கிடைக்கிறது, சிறிய அளவில் பெரிய அளவில் என்று பல அளவில் கிடைக்கிறது. ஆனாலும் இன்று பலவிதமான லிங்கம் இருக்கிறது. அதாவது ஆவுடையாரும் லிங்கத்தையும் லிங்கத்தை ஆவுடையாரில் நிறுத்தி வைத்திருப்பார்கள். அதைத்தான் சிவலிங்கம் என்று சொல்வார்கள். நான் அதை சிவலிங்கம் என்று சொல்லாமல் யோனி லிங்கம், ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் கலந்ததுதான் இந்த யோனி லிங்கம்.
இந்தியாவில் எங்கு போனாலும் இந்த இரண்டுமே இருக்கும், சிறிய அளவில் பெரிய அளவில் இருக்கும். ஆனால் ஆப்பிரிக்கா நீங்கள் சென்று வந்தால், பல நாடுகளில் சென்றால் வெறும் லிங்கம் மட்டுமே வைத்திருப்பார்கள். அதையெல்லாம் யார் கொண்டு சென்றார்கள் என்றால் நம்மை போன்ற திராவிடர்கள் என்று சொல்லலாம், தமிழர்கள் என்று சொல்லலாம். அவர்கள் ஆங்காங்கே ஒரு கல்லை எடுத்து அதை வைத்துள்ளார்கள். இதிலேயே சொல்வார்கள், இது இயற்கையாக கிடைத்த லிங்கம் என்று சொல்வார்கள். இயற்கையாக லிங்கம் கிடை வராது, அது வழுவழுப்பாக செதுக்கினால்தான் அது வரும். இல்லை என்றால் வெறும் கல்லாகத்தான் இருக்கும். இது இப்படித்தான் இந்த பச்சை நிறத்தில் லிங்கம் உள்ளது. இங்கே கூட நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கோயிலில் இருக்கிறது. அது பச்சைக்கல், அது மரகதம் என்பார்கள். பச்சை கலரில் இருப்பார்கள், மரகத லிங்கம் என்றும் சொல்வார்கள். எந்த நிறத்தில் வேண்டுமானாலும் லிங்கம் செய்யலாம். இப்போ சிகப்பு நிறத்திலும் லிங்கம் செய்யலாம். கருப்பு நிறத்தில் தான் பொதுவாகவே இருக்கிறது. அல்லது வேறு நிறத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். பொதுவாக எல்லோரும் பயன்படுத்துவது, எளிதாக கிடைப்பது இந்த கருங்கல் தான். ப்ளூ மெட்டல் என்று சொல்லக்கூடிய அதுதான். அதை தான் அவர்கள் இரண்டு பிரிவாக வைத்து அதை இணைக்கிறார்கள். இணைப்பதற்கு ஒரு முறை இருக்கிறது. அதை முதலில் நாலு பட்டை, பிறகு எட்டு பட்டை, அப்படி வைத்துதான் அது உள்ளே சொருகுவார்கள். அப்படித்தான் இந்த ஆவுடையாரையும் மேலே இருக்கக்கூடிய பர பகுதியான லிங்கத்தையும் இணைப்பார்கள். இது நான் சொல்லவில்லை, விக்டர் என்பவர் ஒரு ஆராய்ச்சியாளர், தமிழ் ஆராய்ச்சியாளர், அவர் சொன்னதை வைத்துத்தான் நான் சொல்கிறேன். வெறும் வெறும் ஒரு கொடகல்லை வைத்து அதில் அந்த வெறும் கல்லை மாத்திரம் குழவிய வைத்து விடுவது அல்ல. பல இடத்தில் அது போலத்தான் வைத்திருக்கிறார்கள் லிங்கத்தை. எனவே இது ஆன்மீகம் அல்ல. எதை ஆன்மீகம் இல்லை என்று சொல்கிறேன் என்றால், இந்த பாதரசத்தினால் செய்யப்பட்ட இந்த லிங்கத்தை, பாதரச லிங்கம் ஆன்மீகம் அல்ல. அவர்கள் அப்படித்தான் சொல்வார்கள். ஏனென்றால் அதன் மூலம் அவர்களுக்கு வியாபாரம், பொருள் நடக்கிறது, பணம் கிடைக்கிறது. மக்களுடைய மூட நம்பிக்கைதான் அவர்களுக்கு ஆதாரமாக இருக்கிறது. அதை வைத்துத்தான் அவர்கள் பிழைப்பு நடத்த முடியும்.
அதனால் நண்பர்களே, இந்த பாதரசம் எப்படி வந்தது, அது எப்படி லிங்கமாக மாற்றினார்கள், அதற்கு ஏதாவது நன்மை தீமை உண்டா? அது எதுவுமே இல்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே முக்கியமாக நான் வைத்துள்ளேன். எனவே நண்பர்களே, இது உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். ஏனென்றால் இந்த மெர்க்குரி அது பாதரசம் உருண்டு ஓடும். அது ஒரு இதில் வைத்திருப்பார்கள், தீப்பெட்டியில் வைத்து உருட்டுவார்கள். அது எந்த விதமான பொருளையும் அது ஏற்காது, ஈர்க்காது, இரும்பை ஈர்க்காது. ஆனால் மாறிவிடும். வெள்ளியோடு சேர்ந்தால் மாறிவிடும், தங்கத்தோடு சேர்ந்தால் ஒன்றுமாகாது. எனவே இதெல்லாம் அறிவியல், வேதியியல். இவர்கள் மற்றபடி சொல்வது எல்லாம் ஆன்மீகம். ஆன்மா என்பது அல்ல, நான் சொல்வது வேறு. இரண்டையும் அவர்கள் இணைத்து செய்ததுதான் இந்த பதிவு. எனவே நண்பர்களே, இது ஒரு பத்து நிமிடம் கடந்து செல்கிறது. இது முழுவதையும் நீங்கள் காது கொடுத்து கேளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை நான் வரவேற்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. திருவிக்கா நகர் இந்த பல்லவன் சாலையிலிருந்து தான் நான் பேசுகிறேன்.